அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். கபரில் வேதனை செய்யப்படும் 10 நபர்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த 10 நபர்கள் யாருன்னு பார்ப்போம். 1. குர்ஆனை புறக்கணித்தவர்கள், கடமையான தொழுகையை விட்டுவிட்டு தூங்கியவர்கள். 2. பொய் பேசுபவர்கள். 3. விபசாரத்தில் ஈடுபடக்கூடிய ஆண்களும் பெண்களும். 4. வட்டியை வாங்குபவர்கள், வட்டிக்கு கொடுப்பவர்கள். 5. மார்க்க கடமைகளை புறக்கணிப்பவர்கள். 6. நயவஞ்சகர்கள். 7. மார்க்கத்தில் கையாடல் செய்தவர்கள். 8. கடனுடன் மரணித்தவர்கள். 9. புறம் பேசக்கூடியவர்கள். 10. சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்யாமல் இருப்பவர்கள். ஆகையால் இந்த தவறுகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை அல்லாஹ் தஆலா மன்னித்து அருள் புரிவானாக. கபர் வேதனையிலிருந்து எங்கள் அனைவரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.